Bigg பாஸ்ல நீங்க கவனிச்சீங்கன்னா எல்லா சீசன்லயுமே ஒரு சீனியரை எடுப்பாங்க. அது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு வாரத்துல அவங்களை எலிமினேட் பண்ணி போறதுக்கு தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். Bigg Boss season nine day seven Vijay Sethupathi sir வந்திருந்தார் இன்னைக்கு சண்டே எபிசோடு. இன்னைக்கு எலிமினேஷன் ஆனது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி director Praveen Gandhi first week eliminate ஆயிருக்காரு. ஸோ ஆல்ரெடி பாத்தீங்கன்னா இந்த வீக்ல நந்தினி போனதுக்கு அப்புறம் எலிமினேஷன் இருக்காதுன்னு நான் நினைச்சேன். பட் ஆனா எலிமினேஷன் கண்டிப்பா இருக்குன்னு சொல்லி சொல்லும் போது ரொம்ப கஷ்டமா இருந்தது. நிறைய பேர் வந்து அப்சரா போவாங்க, அதுக்கப்புறம் அரோரா போவாங்க, விஜய் பார்வதி போவாங்க, அகோரி போவாங்கலாம் சொன்னாங்க. எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி பிரவீன் காந்தி தான் போனார். அவர் ஏற்கனவே வந்து நான் போறதுக்கு ரெடி அப்படின்னு சொல்லியிருந்தார். கண்டிப்பா அவர் போனது கரெக்டா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு இந்த வாரத்தோட ஃபர்ஸ்ட் ஒன் வீக்ல என்ன நடந்தது, டாஸ்க் யார் யார் என்னென்ன பேசினாங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாரு. அந்த பேசும்போது கமருதீன் பத்தியே நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. அதுல வந்து திவாகர் சிரிச்சிட்டோன்னே கொஞ்சம் கோபமாயிட்டாரு விஜய் சேதுபதி. இந்த மாதிரி தேவையில்லாத நேரத்துல சிரிக்காதீங்கன்னு சொல்லிட்டு இருந்தாரு. திட்டினதை நீங்களாம் பாத்தீங்களா? கரெக்டுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? டாஸ்கை பத்தி பேசி திட்டிட்டு இருக்கும்போது பிரவீன் காந்தி வந்து இதுக்கப்புறமா நான் திருத்திக்கிறேன், இனிமே கிச்சனை வந்து நாங்க கிளீனா வச்சுப்போம் அப்படின்னு சொன்னாரு. பட் பாத்தீங்கன்னா துரதிருஷ்டவசமா அவரே இந்த வீக்ல எலிமினேட் ஆயிட்டாரு. உங்களுக்கு அசல் கோளாறு ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த அசல் கோளாறு மாதிரியே எஃப்ஜே பண்ணிட்டு இருக்காருங்க. கனி அவங்க மடியில படுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா எப்பவுமே கூட பாத்தீங்கன்னா ஆதிரை இருக்காங்க. ஆதிரை வந்து எஃப்ஜேவோட முடிய தடவிட்டு இருக்காங்க. இது பிக் பாஸ்ல இது இது ஒரு பேர் மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா துஷாரும் ஒரு அரோராவும் ஒரு பேரா காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒரு பேரா காட்டிட்டு இருக்காங்க. நமக்கு வந்து ஒரு டைம் பாஸ் இவங்கெல்லாம் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து ஃபர்ஸ்ட் ஒரு வீக் தான் இருக்கு. இன்னும் போக போக நம்ம என்னென்னத்தை பார்க்க போறோமோ தெரியல. இந்த பிக் பாஸ்ல நிறைய பேர் சொல்ற மாதிரி எல்லா குப்பைங்களை கொண்டு வந்து உள்ள இறக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. பட் ஸ்டில் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வீக் வந்து ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருந்தது. பயங்கரமா டைம் பாஸ் ஆச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு போர் கூட அடிக்கல அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க பாத்துட்டு இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. எல்லா கண்டஸ்டன்ஸ் கிட்டயுமே வந்து விஜய் சேதுபதி வந்து எந்த பிளேயருக்கு ஃபாலோவர்ஸ் கூடியிருப்பாங்க, எந்த பிளேயர்ஸ்க்கு வந்து ஹேட்டர்ஸ் கூடியிருப்பாங்கன்னு சொல்லி கேட்கும்போது நிறைய பேர் சொன்னது வந்து திவாகர் தாங்க. அவர் பிடிக்குதா பிடிக்கல, திவாகருக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன மாதிரியே எல்லாருமே விஜய் பார்வதி சொன்னாங்க. விஜய் பார்வதி ஆக்சுவலா நல்லா ப்ளே பண்ணாங்க. பட் ஆனா எல்லாருக்குமே பிடிக்கல. பட் இது ஒரு வாரம் தான், போக போக என்ன ஆகுதுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். வீடியோஸ் பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நாளை சந்திப்போம்.